பரிசுத்த வேதாகமம் Holy Bible.
இன்றைய வசனம். வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக. தீத்து 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
Today's verse. Servants are to be under the authority of their masters, pleasing them in all things without argument. Titus chapter 2, verse 9.
தகப்பனே ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் எங்களை சிநேகித்தவரே ஸ்தோத்திரம். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து கர்த்தரை நாங்கள் தொழுது கொள்ளும்படிக்கு தேவன் கொடுத்த பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் தேவாதி தேவனை முகமுகமாக தரிசித்து அவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மற்றவர்களுக்காக ஏறெடுக்கப்பட்ட ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் தேவன் கேட்டு பதில் கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்குரிய வார்த்தையை உங்களுடைய சமூகத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நாங்கள் ஒரு விசை தாழ்த்துகிறோம். தீத்து 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவன் இன்றைக்கு எங்களை நோக்கி சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், நாம் தேவனுடைய அதிகாரத்திற்குட்பட்டவர்களாக அவருடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக இருப்போமானால் இன்னும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய் பூமியில வாழ்வோம் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு ஞாபகப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தேவாதி தேவன் எங்களை நோக்கி ஒரு வார்த்தை சொல்வாரானால் அதை ஏன் என்று நாங்கள் கேட்காதபடிக்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்ற வார்த்தை என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டு அது அப்படியே எங்கள் வாழ்க்கையில கடைபிடிக்க எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் முற்பிதாவாகிய ஆபிரகாம் ஆண்டவரே அன்றைக்கு பிதாவாகிய தேவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு ஆண்டவரே அவர் போக சொன்னார். அவரும் அந்த வார்த்தையை நம்பி அப்பா தான் இருந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார். அப்பா, இன்றைக்கு ஒரு பெரிய ஜாதியாக அந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் பூமியில வாழும்படிக்கு கர்த்தர் நியமித்த எல்லாவற்றையும் கொடுத்தீங்களே ஆண்டவரே ஸ்தோத்திரம். அதுபோல் நாங்களும் இந்த நாளில கூட இணைப்பில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற மத்தியிலே அநேகர் வேலை ஸ்தலங்களில் இருப்பார்கள், அநேகர் வியாபாரிகள், அநேகர் ஆண்டவரே பிள்ளைகள் படித்து கொண்டிருப்பார். ஆண்டவரே வாலிபர்கள் யாராக இருந்தாலும் கூட தேவன் இன்றைக்கு எங்கள் கரத்திலே வேத புஸ்தகத்தை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அந்த புஸ்தகத்திலே தேவனுடைய வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் தியானித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளா நாங்கள் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். கர்த்தர் எதை சொல்லுகிறீரோ நாங்கள் சந்தோஷத்தோடு நாங்கள் அதை செய்து இன்றைக்கு தேவனை மகிமைப்படுத்த போகிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். வேலை காரியத்திலே ஆண்டவரே உண்மை உத்தமமாய் செய்யுங்கள் என்று சொன்னீங்களேப்பா, அதுபோல் நாங்கள் செய்ய போகிறோம். வியாபாரத்திலே நேர்த்தியாய் கள்ளத்தராசு இருக்கக்கூடாது என்று சொன்னீங்களே, அதுபோல் ஆண்டவரே நாங்கள் நேர்த்தியாய் சரியான முறையில் வியாபாரத்தை செய்ய போகிறோம். படிப்பில் ஆண்டவரே படிக்க வேண்டிய எல்லா காரியங்களும் படிக்கத்தக்க தேவ ஞானத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாராயிருந்தாலும் கூட கர்த்தர் அவர்களுக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுத்ததை வைத்து நாங்கள் உண்மையாய் காரியங்களை செய்ய போகிறோம். தேவன் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் சந்ததியை பலுகி பெருக பண்ண போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் சந்ததிக்கும் இந்த ஆசீர்வாதம் போய் சேரப்போவதற்காக நன்றி. ஒருவருக்கே துதி கன மகிமை யாவும் செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இணைப்பை இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united to praise you and to glorify you for all the goodness that you have done in our life. Lord, we commit ourselves. As we have supplicated for many of them, you have answered them. Now we are waiting for the precious word that you have kept for us today. Lord, we have heard the reading in Titus chapter 2 and verse 9. Lord, you are reminding one thing about it, Lord. Lord, you are saying that we as the servants or the children ought to obey the word of God or our master who is our God. His words is filled with authority. Without questioning, we are going to do what he says in our life. Lord, Father Abraham obeyed the word what Father God has said without asking any questions. And his generations are blessed. Likewise, we are also who are working in office, who are in the business, children who are studying, who are in any job, Lord. Lord, we are committing ourselves. Lord, you are our master, you are our God. You are the one who is having authority over us. Whatever the word you have spoken has been given in the in our hands through the Bible, Lord. As we read of God, Word of God, we commit ourselves and to obey and to follow in our life. Lord, as we follow, we are going to be blessed in this earth, and the blessings is also going to be passed through our generations to our children. Lord, we commit ourselves. If any disobedience that is in us, Lord, we come into your feet and request for this. You are the one who is going to forgive us and to lead us in the path of the obedience. Holy Spirit, lead us and guide us as we are the shadows of Father God, the light that shines in the darkness brings people to the light. Lord, we are like the light, taking the light of God to the ends of the world and to other people who are in need. We submit ourselves. In the name of our Lord and Savior Jesus Christ, we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and every one and the new members united together until the coming of Lord Jesus Christ. Amen.